சிவாய நம. நம்மள நிறையா பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்காக நம்ம நிறைய போராடி போராடி தான் அந்த விஷயத்த நம்ம நிறைவேற்றிக்கிறோம். ஆனால் சிலருக்கு அவங்க கேட்ட உடனே கிடச்சிருதே, ஆனால் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல நிறையா பேர் நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். இனிமேல் இதை நினச்சி நீங்கள் கவலைப்படவே வேணாம். ஏன்னா இதுக்கான ஒரு தெளிவான விளக்கங்கள் நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு ஏழை விவசாயி கடவுள்கிட்ட கடுமையாக சண்டை போடுறாருங்க. ஏன் சண்டை போடுறாரு அப்படின்னா, நாங்கள் பயிர் விளைவிக்கிறோம், உன் இஷ்டத்துக்கு எப்போ வேணாலும் மழை விழுந்துக்கிற, எப்போ வேணாலும் காற்றடிக்கிற, வெயிலில் வந்து செடிகள்லாம் காஞ்சு போயிட்டு இருக்கும்போது நீ மழை கொடுக்க மாட்ற, உனக்கு வந்து விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியலை, இந்த வேலையை எங்களுக்கு கூட நாங்கள் செய்கிறோம், நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் சண்டை போடுறானா. அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி இந்த வேலையை நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை அந்த விவசாயத்திட்ட கொடுத்துட்டு போயிட்டாராம். அப்போ அந்த விவசாயி என்ன பண்ணுறான், அழகாக நிலத்தை பக்குவப்படுத்தி மழை வேணும் அப்படின்ற நேரத்தில் மழையை மழையை பெய்ய வைக்கிறான், மழை வேண்டான்ற நேரத்தில் மழையை நிறுத்திடுறான். காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பயிர்களுக்கு என்னென்ன எப்படி எப்படி கொடுக்கணுமோ அதே மாதிரி பக்குவமாக பார்த்து பயிர்கள் எல்லாம் அழகாக வளர்த்துட்டான். அறுவடைக்கு இருக்குது. அப்படியே அந்த நிலத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது. அப்போ ஒரே ஒரு கதிர்களை கதிரை மட்டும் எடுத்து அதை உடச்சி பார்க்குறான். உள்ளே பார்த்தா அவனுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கு. என்னென்னா, அந்த தானியத்துக்குள்ளே மேலே அந்த ஓடு பகுதி தான் இருக்குது, உள்ளே அந்த தானியம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. கடவுளை திரும்ப கூப்பிடுறான். கடவுளும் அவர் முன்னாடி வந்துடுறாரு. வந்த உடனே கடவுள்கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் இந்த செடிகளுக்கு தேவையான எல்லா விதமான நீர், காற்று என்னென்ன இதுக்கு நம்ம ப போடணுமோ எல்லாமே போட்டு அழகாக விளைவிச்சிருக்கேன். ஆனால் உள்ளே பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஆனால் வெளியே ஓடு மட்டும்தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டயே இவர் திரும்ப கேள்வி கேட்குறாரு. அதுக்கு கடவுள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கால சூழ்நிலை எல்லாம் ஏன் கட்டுப்பாடில் இருக்கும்போது வேகமாக காற்று வீசிச்சு அப்படின்னா இந்த பயிர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னோட தாயை குழந்தை இறுக கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி தன்னோட வேர்களை வச்சு இந்த மண்ணை இறுக பிடிச்சிக்கும். தண்ணி இல்லை அப்படின்னா தன்னோட வேர்களை கொண்டு போய் எங்கெங்கே தண்ணி இருக்கோ தேடி அலைஞ்சு அந்த தண்ணியை உறிஞ்சு தன்னை தானே ஸ்ட்ராங் ஆக்கிக்கும். ஆனால் நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னா, உன்னோட பயிர்களை நீ சோம்பேறித்தனம் ஆக்கிட்ட. எந்தெந்த கால்நிலையில் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றத கொடுத்து கொடுத்து நீ உன்னோட பயிர்களை சோம்பேறித்தனமாக்கிட்ட. அதனால தான் செடிகள் நல்லா வளர்ந்து பளபளன்னு இருக்கே ஒழிய உள்ள அது ஒரு முழுமையான பயிராக தானியமாக உனக்கு கிடைக்கல அப்படின்னு கடவுள் வந்து அந்த விவசாயிக்கிட்ட சொன்னாராம். அப்புறம் அந்த விவசாயி, வேணாம்ப்பா இந்த வேலையை நீயே செய்ய, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டயே இந்த வேலையை கொடுத்துட்டாராமா. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்து நம்மளை அழுத்தும் போது தான் நமக்குள்ளே இருக்கிற திறமை வெளிப்படும். இருட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்க போய் தான் மின்விளக்கு நம்மளால் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பயணம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் வாகனங்கள் உருவாக்கப்பட்டது. இதே மாதிரி தாங்க ஒரு கஷ்டம்னு வரும்போது தான் நமக்குள்ளே இருக்கிற திறமை நம்மளுக்கே புரியும்.
உண்மையை சொல்லணும்னா நினச்சோன்னா ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படின்னா அந்த வாழ்க்கை தாங்க சபிக்கப்பட்ட வாழ்க்கை. இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து வர்ற வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கதை மூலமாக நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் இனிமேல் எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படவே படாதீங்க. நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைச்சே கிடைக்கும். கிடைக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் தலைகீழாக நின்னாலும் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப சுமூகமாக சந்தோஷமாக இவ்வளோதான், நான் இதெல்லாம் ஈஸியாக கடந்து போயிடலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். வாழ்க்கையும் சுமூகமாக போகும். கவலையே படாதீங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.